Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்திங்கன்னா ஃப்ரைடே நைட் டின்னர் ரெசிபி தான். மசாலா ஆம்லேட். செம சாஃப்டாக நல்லா ஃபுல்ஃபியாக செமையாக இருந்துச்சு, புசு புசுன்னு. இதை நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை வந்து தேங்காய் எண்ணெயில் தான் வந்து இந்த ஆம்லேட் நான் போட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பெப்பர், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் வந்து மிளகாத்தூள், உப்பு, இதெல்லாமே போட்டு முட்டை ஊற்றி, இது நாலு முட்டை போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா பீட் பண்ணணும். நான் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா பீட் பண்ணுறீங்க அவ்வளோ அவ்வளோக்கு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு ஒரு ஆம்லேட் கிடைக்கும். நானும் இதே மாதிரி ஒரு நாலு முட்டை போட்டு ஃபுல்லாக எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக நல்லா ஃப்ளஃபியாக வரதுக்காக நல்லா வந்து பீட் பண்ணி அதை வந்து தவாவில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக நல்லா வந்து பொங்கி வரும் அந்த ஆம்லேட்டு. செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆளுக்கு மூணு முட்டை போட்டு சாப்பிட்டிங்கனாலே வயிறு ஃபுல்லாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for watching. Thank you.